ShaMedia TamilIslam-திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டே இருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கருணையும் பரக்கத்தும் வளங்களும் உண்டாவதாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் வாழ்க்கையில் சிரமங்கள் வருகிறது. சில சமயம் தாங்க முடியாத அளவுக்கு துன்பம், கவலை, மன அழுத்தம் நம்மை சூழ்கிறது. அந்த நேரத்தில் நாம் யாரிடம் உதவி கேட்க வேண்டும்? யார் உண்மையாக நம்மை விடுவிக்க வல்லவர்? ஒருமுறை Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய துவாவை தமது சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்தார்கள். அந்த Dua ஒருவரின் மனக்கவலைகளையும் துன்பங்களையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த துவாவாகும்.
La ilaha illallahul-Azimul-Halim. La ilaha illallahu Rabbul-‘Arshil-‘Azim. La ilaha illallahu Rabbus-samawati, wa Rabbul-ardi, wa Rabbul-‘Arshil-Karim.
இதன் பொருள், அல்லாஹ்வை தவிர எவரும் வணக்கத்துக்குரியவனில்லை. அவன் உயர்ந்தவன், மகத்துவமுடையவன். அவன்தான் அர்ஷின் இறைவன். அவனே வானங்களின் இறைவன், பூமியின் இறைவன், அந்த மாட்சிமையான அர்ஷின் இறைவன்.
Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த துஆவை மனம் கலங்கியவர், சிரமத்தில் உள்ளவர் ஓதுகிறாரானால் அல்லாஹ் அவன் துயரங்களை நீக்குவான்.
இது நமக்கு ஒரு பெரிய பாடம். கவலை வந்தால் மனிதரை பார்க்காமல் நேராக அல்லாஹுவை நாட வேண்டும். அவனே நமக்கு நிம்மதியையும் மன அமைதியையும் தருவான். இந்த துவாவை அடிக்கடி ஓதுங்கள். அது உங்கள் உள்ளத்தில் ஒரு அமைதியை தரும். அன்பான சகோதரர்களே, இன்று முதல் நீங்கள் துன்பத்தில் இருந்தாலும், கவலையில் இருந்தாலும், மன அழுத்தத்தில் இருந்தாலும் இந்த துவாவை ஓதுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஜன்னத்தை பரிசாக கொடுக்க வல்லவன். இதை உடனே மனப்பாடம் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹ் நம்மை எல்லோரையும் மன அமைதியுடன் வாழ வைத்து மறுமையில் ஜன்னத்தை பரிசாக அளிக்கட்டும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ShaMedia TamilIslam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.